கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேதவசனம் 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். இன்றைய தினத்தை நாம் புனித வெள்ளியாக நினைவு கூறுகிறோம். இன்று இயேசு சிலுவையில் அறையப்பட்ட நாள். இயேசுவை கட்டி பொந்தியு பிலாத்துவினிடத்திலே கொண்டு போனார்கள். பொந்தியு பிலாத்து இயேசுவை வாரினால் அடிப்பித்து சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். பிலாத்துவின் அரண்மனையிலே குற்றவாளிகளை விசாரிக்கும் கொடூரமான இடத்துக்கு இயேசு அழைத்து செல்லப்பட்டார். ரோமர்கள் குற்றவாளியை வாரினால் அடிப்பதற்கு முன்பு அவருடைய வஸ்திரங்களை களைந்து கை கால்களை மேலே தூக்கி கட்டி விடுவார்கள். போர் சேவகர்களில் ஒருவன் ஒரு பக்கத்திலும் மற்றவன் மறுபக்கத்திலும் நின்றபடி மாறி மாறி குற்றவாளியை அடிப்பார்கள். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார். போர் சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கியை அவருக்கு உடுத்தி, யூதருடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை கையினால் அடித்தார்கள். இந்த பாடுகள் யாருக்காக? நமக்காக, நம்மை மீட்டுக் கொள்வதற்காக. கல்வாரியின் இரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. ஆகவே நாம் பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் வியாதியிலிருந்தும் விடுதலை பெறும்படியாக தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தார். நாமும் இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு மீட்பை பெறுவோம். அவருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். இயேசுடைய பிள்ளைகளாக வாழ்வதற்கு நம்மை அர்ப்பணிப்போமா? ஜெபம் செய்வோம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பிதாவே, எங்களை பாவத்திலிருந்து மீட்பதற்காக, எங்கள் சாபத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுப்பதற்காக, எங்கள் பலவீனங்களை நீர் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்தீங்கல்லாப்பா. அந்த சிலுவையின் அன்பை நோக்கி பார்க்கிறோம். எங்களை உம்முடைய இரத்தத்தால் கழுவி சுத்திகரிங்க. உமக்கென்று நாங்கள் சாட்சியாக நிற்க, ஆத்தும ஆதாயம் செய்ய, கடைசி பரியந்த நிலை நிற்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.